அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். நித்யானந்தர் என்னும் சுவாமி நித்தம் நமக்கு அருளும் சுவாமி நித்யானந்த.
அதுக்கப்புறம் கொடுத்தே பழகணும், அதுதான் மனுஷனுக்கு அழகு அப்படின்னுவீங்க.
மிருகம் எடுத்து பழகமா, கொடுத்து பழக தெரியாது அதுக்கு.
ஆ.
மனிதன் கொடுத்து பழகம், அவன் தான் மனுஷன்.
அப்படி யாரும் சொல்லி நாங்க கேட்டதே இல்லைங்க.
கேட்க முடியாதம்மா.
அதுதான் எங்களுக்கு அப்படியே ரொம்ப.
நான் முந்தா நேற்று வீடியோவில் கூட நான் என்ன சொன்னேன், என்னுடைய சீடர்கள் பாவத்தெல்லாம் என் காலில் கொட்டுங்க, தெய்வத்தை சுமக்க கற்றுங்க, நான் பாவத்தை சுமக்கிறேன் பரவாயில்ல அப்படின்னு. ஏன்னா நான் எவ்வளோ பாவத்தை சுமந்தாலும் இறைவன் பாதியாவது எனக்கு எடுப்பான். ஆனால் உங்களுக்கு தெரியாது அது. அதனால நீங்கள் தெய்வத்தை சுமங்க, நான் பாவத்தை சுமக்கிறேன் பரவாயில்ல, என்னுடைய சீடர்களுக்காக நான் பாவம் சுமக்க தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் தெய்வத்தை சுமக்க கற்றுக்குங்கன்றேன், ஆனால் நீங்கள் பாவத்தை சுமக்க கற்றுக்காதீங்க. அதை தான் நான் சொல்லி கொடுத்துன்னுக்கிறேம்மா இங்கே. அதனால் மனித உலகத்தில் நிறைய விஷயங்கள் நான் பேசாதது சில பேர் பேசலை. உலகத்தில் எல்லா உயிரினமும், ஒரு உயிரினம் இல்லை, எல்லா உயிரினமும் நாலு கால்லையும் குனிஞ்சு தான் நடக்கும். மனித குரங்கு கூட குனிஞ்சு தான் நடக்கும். ஆனால் மனிதன் மட்டும்தான் நிமிர்ந்தே நடப்பான். அதனால பட்டினத்தார் சொல்றாரு, கடைசி காலத்தில் நீ எப்படி ஆகுறன்னா மந்தி மாதிரி ஆகுற இடம், குரங்கு மாதிரி ஆயிடுறான் நம்ம மனுஷன். நாலு காலில் நடக்கிற நிலைக்கு கூணு வளைஞ்சு போயிடுறான், அது மந்தி. ஆனால் மனிதன் மட்டும் நிமிர்ந்து நடக்கிறான். ஏன் மனிதன் நிமிர்ந்து நடக்கிறான்? அதெல்லாம் குனிஞ்சு நட, அதெல்லாம் கடவுளினுடைய சாயல் இருக்குது மனிதனுக்குள்ள. கடவுளே இருக்கிறான். கடவுள் எவனுக்கும் தலை வணங்க மாட்டான். அதனால மனிதன் நிமிர்ந்தே நடக்கிறான். எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய சக்தி மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு.
அதனால மனிதன் வந்து மற்றவனை வாழ வச்சு தான் பார்க்கணுமே தவிர அடுத்தவனை கெடுத்து பார்க்கக்கூடாது. கெடுத்து பார்க்குறோம் மனிதனே கிடையாது, ஒரு மிருகம். மிருகம் வந்து உழைச்சி வாழ தெரியாது, அதுக்கு அதை அடித்து தான் வாழ தெரியும். மனிதன் உழைச்சி வாழ தெரியும். உழைச்சி எவன் வாழறனோ அவனே உலகத்தில் சிறந்தவன் சொல்லுவேன் நான். அந்த மாதிரி சில வார்த்தைகள்லாம் நம்மளது வேறுபட்டு இருக்குமா?
எல்லாமே வேறுபட்டு தாங்க ஐயா இருக்குது. கொடுத்தால் விளையும், கெடுத்தால் அழியும்.
ஆமாம்மா.
கொடுத்தே பழகணும் அப்படின்று.
இப்போ இந்த ஆசிரமத்துக்கு நீ ஒரு ஆயிரம் ரூபாய் நீ கொடுக்குறேன்னு வச்சுக்கோ, கஷ்டம் உனக்கு, உனக்கு கொடுக்க முடியாத நிலைமையா கூட இருக்கும். ஆனால் நீ எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த ஆசிரமத்துக்கு நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா உனக்கு எப்படி ஐயாயிரம் ரூபாய் வருதுன்னே தெரியாத வந்து சேரும் உங்ககிட்ட. ஏன்னா ஒரு கையில் நீ கொடுத்தீங்கன்னா ஒரு கையில் இறைவன் கொடுப்பான் உனக்கு. இதுதான் இந்த ஆசிரமத்தினுடைய ச நிஜமே. அதனால இதெல்லாம் தெரியாம பக்குவம் இல்லாம வாழறவங்களுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வந்து சொல்லணும், நம்மளுடைய கடமை அது, குருவனுடைய கடமை சொல்லணும். ஆனா எடுத்துக்கிறதும் எடுத்துக்கிறதும் அது சீடனுடைய திறமை. அதனால சொல்லிக்கினே இருக்கிறேம்மா நான்.
சாமி,
ஆத்மான சாமி.
எண்ணம் போல் வாழ்க்கை சொல்கிறாங்க ஒருத்தர், எல்லாம் விதிப்படி தான் நடக்குதுன்னு சொல்கிறாங்க ஒருத்தர், எல்லாம் கடவுள் தான் செய்கிறாங்க ஒருத்தர் சொல்கிறாப்புல.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் எதுபடி தான் எடுத்துக்கணும் நம்ம?
எதை எடுத்துக்குதா?
ஆமாம்
எதுவுமே தெரியாதவன். இப்போ கண்ணதாசனோட ஒரு பாட்டு ஒன்று, கடல் மீது விழுந்தவர்கள் நீந்துங்கள்.
ஆமாம் ஆமாம்
உனக்கு தூக்கி கடலில் போட்டான்பா இறைவன். அப்போ நீ என்ன பண்ண? என்னை ஏன்டா கடலில் போய் போட்டேன்னு போட்டால் என்ன பண்ணுவா? மூழ்கி போயிடுவோம். கடல் தான் வாழ்க்கை. கடல் மாதிரி வாழ்க்கை அமைஞ்சிச்சுன்னா நீ என்ன பண்ணணும்னா எதிர்நீச்சல் போட்டு கரை எடுத்துக்கான முயற்சி பண்ணு. சரி, கடலில் போட்டால் நீந்தி போகலாம், கல் மேலே போட்டால் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம்.
நல்ல கனி மீதில் போட்டால் அப்போ உன்னை அனுபவிக்க கொடுத்துக்கிறான் இறைவன், நீ நல்லா சாப்பிடு. எந்த பாதையும் தெரியாத ஒரு இடத்துல போட்டான் அப்படின்னா என்னென்னத்துல நில்லுங்க, உனக்கு பாதையே தெரியல, என்ன பாதை, வாழ்க்கை எங்கே போய் முடியும் தெரியலன்னு நின்னத்துல நில்லுடா, நின்னுனா உனக்கு ஒரு வழி கிடைக்கும் அப்படின்றாரு.
சரி
புரியுதுங்களா? அப்போ இந்த மூணு பாதையில் அவன் அவன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு நிலையை ஏற்றணும் சார்.
சரி.
எதுவுமே எனக்கு தெரியாது, விதிப்படி நான் வாழ்ந்துருக்கிறேன்னா போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஆமாம். சரி
புரியுதுங்களா? எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னா என்ன ஆகுனா மாற்று வழி தெரிஞ்சு போச்சு அவனுக்கு.
சரி.
விதி மட்டும் வாழ்க்கை இல்லை, நான் சிந்திச்சா என்னோட வாழ்க்கையில எல்லாத்தையும் கொண்டு வர முடியும், மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், நான் மட்டும் இல்லை என்னோட என்னை நம்பி வரவங்க எல்லாரையும் மாற்ற முடியும் அப்படின்றதுன்னா ஐயாவோட பாணி.
ஆமாம்
எண்ணம் போல் வாழ்க்கை.
ஆமாம்
எப்பா நான் சிந்திச்சோட விளைவு தான் இந்த உயரத்தை அடைஞ்சிருக்கேன்.
ஆமாம்.
நீயே உன்னோட எண்ணங்களை உன்னோட குணத்தை மாற்றிக்கினா என்ன மாதிரி ஆவேன்றதுக்கு தான் அவர் கலங்கரை விளக்கு மாதிரி அங்கே உட்காந்துருக்காரு.
சரி.
புரியுதுங்களா? அப்போது அதுதான் கஷ்டம் கஷ்டம் திரும்ப சொல்லக்கூடாதுன்றது காரணமே அதுதான். நம்ம எதை சிந்திச்சுனே இருக்கிறோமோ அதுவாகவே ஆயிடுவோம்.
ஆமாம்.
புரியுதுங்களா? ஒரு குளவி கூட புளிய இது புழு எடுத்துன்னு வந்து குத்தி குத்தி குளவியாக மாற்றுது.
கொலையே. ஆமாம்.
அப்போ மாற்றக்கூடிய சக்தி வந்துடுது. எதுக்கு? அந்த குளவிக்கே இருக்குது.
ஆமாம்.
அப்போது நீங்கள் எதெல்லாம் திரும்ப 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 நினைக்கிறீங்களோ அதுவாக மாறக்கூடிய சக்தி உங்கள் மனசுக்கு இருக்குது. அதை உருவாக்கக்கூடியது உலகத்துக்கும் வந்துடும்.
சரி.
புரியுதுங்களா? அப்போது வாழ்க்கை இப்படியே போயினுக்குது, எதை பற்றி நான் யோசிக்க மாட்டேன், விதிப்படி போகுதுன்னா போயினே இருக்க வேண்டியதுதான். அதனால முடிவு எங்கே போகும்னா அழிவு தான் முடியும்.
ஆமாம்.
ஆனால் மனுஷன் தன்னை தானாக மாற்றிக்கினே இந்த உலகத்தையும் மாற்ற முடியும்னு நினச்சானா எண்ணம் போல் வாழ்க்கை.
சரி.
ஆனால் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னா இப்போ ஒரு தான் போன மாதம் கூட சொன்னேன், இந்த வேப்பங்களோட விதை எண்ணம் போல் வாழ்க்கை.
ஆமாம்.
நான் நாளையிலேருந்து முளைச்சி ஒரே மாங்காவா கொத்து கொத்தா கொட்டுவானா கொட்டுமானா கொட்டவே கொட்டாது. அதோட தகுதி என்னவோ அதான் பண்ணும். அது ஒரு நாள் மாமரமாக ஆக போகிறதே கிடையாது, அது வேப்ப மரமாக தான் ஆகும்.
ஆமாம்.
அப்போ தகுதிக்கு மீறி எண்ணத்தை வளர்த்துக்கணும்னா முடியாது. உன்னோட தகுதியை வளர்க்கணும்.
ஆமாம். சரி.
தகுதியை வளர்த்தா விதியை வெல்லலாம்.
ஆமாம்.
விதி அங்கே வேலை செய்யாது, தகுதியை வளர்த்துக்கணும்.
ஆமாம்.
புரியுதுங்களா?
புரியுது. அப்புறம் இப்போ வந்து சராசரி மனுஷனுக்கு தனஜயன்ற வாயு வந்து மூணாவது நாள் வெடிக்கும் சொல்லுவாங்க.
ஆமாம், சரிதான்.
ஞானிகளுக்கு அது நடக்குமா?
நடக்காது. அந்த தனஞ்சயன் வாயு பத்து வாயுக்கெல்லாம் தனஞ்சயன் வாயு லாஸ்டான வாயு.
ஆ.
ஒம்பது வாசல் வழியாக ஒரு ஒரு காத்தா போயிடுச்சு. உயிர் போனவுடனே எல்லாத்தையும் வலிச்சுக்கினே மேலே போயிடுச்சு, ஒரே பொருளாக போயிடுச்சு. மிச்சம் இருக்கிறது ஒரே ஒரு காற்று. அந்த பத்து காற்றுல தனஞ்சயன்ற ஒரே ஒரு காற்று. இது என்ன பண்ணோன்னா உள்ளுக்குள்ளே உட்காந்து சராசரி மனுஷனுக்கு முன்னெல்லாம் புதைச்சிருவாங்க, இப்போ தான் எரிச்சிடறாங்க, முன்னெல்லாம் புதைச்சிடறாங்க.
ஆமாம். ஆமாம்.
அந்த அவன் அந்த உடலை வந்து அந்த காற்றானது வீங்கி வெடிக்க வச்சு தான் அந்த உடம்பு உடம்புலேருந்து வெளியே போகும்.
ஆமாம்.
இதுக்கு பேர் என்னது? தனஞ்சயன்ற காற்று, பத்தாவது காற்று. இந்த உடலை அழுக வச்சு வீங்க வச்சு வெடிச்சிட்டு தான் வெளியே போகும். இது சாதாரணமாக அப்படியே போட்டுட்டு போயிடாது. அவ்வளோ சக்தி படைச்சது. இது மகான்களுக்கு இது உதவுமானா இது ஆகாது.
ஆமாம்.
ஏன்னா மகான்களோட தேகம் அப்படியே தானே இருக்கு.
ஆமாம்.
அப்போ தனஞ்சயனுக்கு அங்கே வேலையில கிடையாது. இதுதான் அந்த அபான வாயுன்ற ஒரு விஷயம் இங்கே வந்து பிராணனா மாறிடும்.
ஆமாம்.
சாதாரண மனுஷனோட நிலை எதுனா முக்தி நிலைக்கு வரும்போது தனஞ்சயன் அங்கே வேலை செய்யாது.
சரி.
பத்தும் ஒன்றா சேர்ந்து ஒரு பொருளாக நின்றுவாங்க.
ஆமாம்.
அது முக்தி ஆகிடும். ஏன்னா இவன் தீ ஏற்றுறாங்க இல்லையா, தீக்கு ம தீக்கும் நீருக்கும் மட்டும்தான் ரெண்டு பொருளை ஒன்றா சேர்க்கக்கூடிய சக்தி உண்டு. ஒரு மண் இருக்குது, அப்படியே உதிரி உதிரியானா இன்னொரு பொருளாக செய்ய முடியாது. ஆனால் அது கூட கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சா நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அந்த வடிவத்தில் அந்த மண்ணில் கொண்டு வர முடியும். இதே நெருப்புக்கும் அந்த சக்தி உண்டு. புரியுதுங்களா? ஒரு இரும்பை பழுக்க காய்ச்சிட்டு அதை எந்தெந்த வடிவத்தில் வேணுமோ அதெல்லாம் மாற்றக்கூடிய சக்தி உண்டு. இந்த நீராக மாற்றக்கூடியது உலக வாழ்க்கையில் இப்போ சம்மந்தப்பட்டது, அது ஒரு நாளைக்கு அழிஞ்சிரும். இந்த நெருப்பால் புடம் போட்டு புடம் போட்டு புடம் போட்டு தன்னை மாற்றிக்கினாங்கன்னா அவங்களுக்கு அழிவுன்றதே கிடையாது. அது ஞான நிலை. அவங்களுக்கு தனஞ்சயன் வேலை செய்யுமானா வேலை செய்யாது. அந்த உடலை அதை காக்கக்கூடிய ஒரு கவசமாகிடும்.
சரி.
புரியுதுங்களா? நாம கூட நமக்குள்ள இருக்கிற தனஞ்சயன்ற வாயுவை நம்ம மாற்றக்கூடிய கவசமாக மாற்றிக்கணும். இந்த உடம்பை சாதாரண மனுஷன் மாதிரி அழிச்சிட்டு போகக்கூடிய வாயுவாக அது இருந்தால் அதனால பலன் இல்லை. சரிங்களா?
சரி.
அப்புறம் ஆணவத்தை வந்து அழிக்க முடியுமா? அது அறிஞ்சு அடக்க முடியும். அழிக்கிறதுக்கு தகுதி இருக்கா?
அழிக்கக்கூடிய சக்தி இல்லை சாமி, அழிக்கக்கூடிய சக்தி இல்லை.
சரி
ஆனால் அழியக்கூடிய அளவுக்கு அது போயிடுச்சுன்னா இறைவன் வந்துடுவான்.
சரி
சரிங்களா? அதுதான் சொல்கிறது. சகலரு, பிரளயகலர், விஞ்ஞானகலர், மூணு விதமான மனுஷனோட குணம் இருக்கும். இப்போ இருக்கிற நாம் எல்லாரும் இங்கே இருக்கிறோம். எல்லாரும் எதுக்குள்ளே இருப்பாங்கன்னா இந்த மூணு கேரக்டருக்குள்ளே தான் இருப்பாங்க. சகலரு, பிரளயகலரு, விஞ்ஞான கலருன்ற அந்த மூணு விதமான கேரக்டருக்குள்ளே தான் நம்மளோட குணமானது அடக்கம். சகலர் அப்படின்னா என்னன்னா ஆணவம், கன்மம், மாயைன்ற மூணு பொருளோட நாம் இருக்கிறோம். இந்த மூணு பொருளாக நாம் இருக்கிற வரைக்கும் ஐயா என்ன சொன்னாரோ இந்த உலகத்தில் இதுக்கப்புறமா எவ்வளோ பேர் மகன்கள் வந்தால் கூட நம்ம காதில் போகிறோம், இந்த காதில் வந்துடும், அது புத்தி போய் எட்டாது. ஏன்னா அங்கே மாயைன்ற ஒரு பொருள் நம்மளை ஆட்டி படைச்சிருக்குது. புரியுதுங்களா? அப்போ சொல்லக்கூடிய விஷயம் நல்லா தான் கேட்போம். ஆ நல்லா சொல்கிறாருப்பா, நல்லா கேட்குறப்பா அப்படின்ட்டு காம்பவுண்டை தாண்டின உடனே அதை எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுவோம். அப்போ மூணு பொருளாகிறோம். இந்த மாயைன்றது யாருக்கு நீங்குதோ அவங்களுக்கு மிச்சம் இருக்கிறதே ரெண்டு பொருள், ஆணவமும் கண்மமும்.
ஆமாம்
இந்த ரெண்டு பொருள் தான் இருக்கும். இந்த ரெண்டு பொருள் இப்போ நமக்கு எல்லாமே வந்து மாயைன்றது நம்மளை விட்டு விலகி நின்னதுக்கு அப்புறம் தான் குரு சொல்கிறத நம்ம கேட்டு அது புத்தியில் உரைச்சிருக்கு. அப்போ நம்மளை விட்டு இப்போ அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணுன்ற சொல்கிறதுக்கு எதுனா, இப்போ உங்களை விட்டு உங்கள் மாயை தள்ளி நிற்குது. ஏன்னா அது நம்ம கூட உறவாடுற பக்குவத்தில் நாம இல்லை. ஏன்னா நமக்குள்ள அனலை ஏற்றுறோம். இந்த அனலை ஏற்ற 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 மாயைன்றது ஒரு இருள். இருள் ஒளிக்குள்ளே இருக்காது. நீங்கள் அனல் ஏற்ற ஏற்ற உங்களை விட்டு மாயையானது விலகி நின்றுதுன்னா நீங்கள் ரெண்டு பொருள் தான் உங்களுக்குள்ளே இருக்கும், ஆணவமும் கண்மம் மட்டும்தான். இங்கேருந்து அடுத்த படிநிலை விஞ்ஞான கலர்னு போகும்போது இந்த மா இது கண்மமும் போயிடும் நம்மளை விட்டுட்டு, வெறும் ஆணவம் மட்டும்தான் இருக்கும். இது யாருக்கு இருந்தது? பட்டினத்தாருக்கு இருந்தது.
ஆமாம்
ஒரே ஒரு நெருப்பு அவங்க புள்ள வடிவத்தில் இறைவன் கொளுத்தி போட்டான், பட்டுன்னு பத்திச்சு. காரணம் என்ன? ஆணவம் மட்டும்தான் கடைசியில் அவர்கிட்ட மிஞ்சி இருந்தது. மாயையும் இல்லை, கண்மமும் இல்லை, தயாராக இருந்தார் அவர். ஒரு நெருப்பு பட்டவனை தானாக பற்றிக்கின்னு ஞானம் என்ற ஜோதி அவருக்குள்ள உதயமாயிடுச்சு. புரியுதுங்களா? அப்போ நம்ம இப்படி படிப்படியாக தான் வந்துக்கிறோம். இப்போ உங்களை விட்டு மாயை இல்லை. மாயை இருந்தால் இங்கே யாரும் உட்காரவே முடியாது. புரிஞ்சுதுங்களா? ஐயோ நான் மாயைக்குள்ளே இருக்கிறேன் நீங்கள் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. உங்களை விட்டு உங்கள் மாயை தனியாக நிற்க ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா நீங்கள் உருவேற்றிட்டு இருக்கீங்க. உங்களுக்குள்ள ஈசன் ஜோதி வழியில் உதயமாயிட்டு இருந்தால் உங்களை விட்டு மாயை விலகி நிற்குது. உங்ககிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு பொருள் தான், கண்மம், இன்னொன்று ஆணவம். இந்த கண்மமும் நாளடைவில் போக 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 என்ன ஆகுன்னா அதுவும் அந்த நீர் நெருப்பில் அழிஞ்சிரும். மிச்சம் இருக்கிறது ஆணவம் மட்டும்தான். இது அந்த முடிவான நிலையில் இறைவன் வந்து அந்த ஆணவத்தையும் அழிச்சிருவான். புரியுதுங்களா?
புரியுது சார்.
இதுதான் சாமி அதோட தத்துவம்.
சரி ஓகே. அப்புறம்.